அது மட்டுமல்ல, ஒன்றல்ல இரண்டல்ல, பல்வேறு வகையான வீடியோக்கள் நாங்கள் போட்டிருக்கிறோம், அதாவது இந்த அரசை கண்டித்து. ஆனால் இந்த திமுக ஆட்சியை நாம் எதிர்த்தோ, அவர்களுக்கு ஒரு சதிவேலை செய்யும் விதமாகவோ இல்லது அல்லது அவர்களை நாம் ஒரு பகடைக்காயாக பயன்படுத்தி ஒன்றும் நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை, கண்டன ஆர்ப்பாட்டத்தை எடுக்கவில்லை. மாற்றாக நம்முடைய குரல், அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் பட்சத்தில் இவர்கள் கொடுக்கக்கூடிய அழுத்தம், அதாவது 2013 TET தேர்ச்சி முடித்த ஆசிரியர்கள் மட்டும் பகுதி நேர ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், மற்ற ஆசிரியர்கள் நிறைய பேர் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாம் கொடுக்கக்கூடிய அழுத்தம் அரசின் பார்வைக்கு செல்லப்பட்டு கண்டிப்பாக ஏதேனும் ஒரு வகையில் பணி வாய்ப்பு வழங்கப்படும். ஆனால் 2026க்குள் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் பட்சத்தில் இந்த கழக அரசு நமக்கு பணி வாய்ப்பை கொடுக்கும் என்று சொன்னோமானால் அது நமக்கான நம் மேல் இருக்கும் பாரபட்சத்திலேயோ அல்லது இரக்கப்பட்டோ நம்மளுடைய இன்னல்களை சந்தித்தோ அத்தனை கேசுகளையும் சட்ட சிக்கல்களை விடுவித்து நமக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிறது என்று நம்பி ஏமாந்து விடாதீர்கள். காரணம், அவர்கள் பார்வை நம் பக்கம் திரும்புகிறது என்றால், அவர்கள் நமக்கு பணி வாய்ப்பு வழங்க போகிறார்கள் என்றாலும் அது கண்டிப்பாக எலெக்ஷனை ஒட்டித்தான், எலெக்ஷனுக்காகத்தான். அந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் வாக்கு சேகரிப்பதற்காக மட்டும்தான். அந்த இடத்தில் அவர்கள் பகடைக்காய் அல்ல, நாம் பகடைக்காயாக பயன்படுத்தப்பட்டு விடுவோம். அதனால் அதுக்காக 1000 2000 வாங்காதீங்கன்னு சொல்ல மாட்டேன். எல்லாரும் வாங்குங்க. நம்முடைய வரி பணத்துல தான் கொடுக்குறாங்க காசு, சரிங்களா? ஓட்டுக்கு தலைக்கு 1000 2000 என்று நம்முடைய வரி பணத்துல கொடுக்குறாங்க. கண்டிப்பா வாங்கிக்கங்க, அதனால ஒன்றும் தப்பு இல்லை. வாங்கிக்கிட்டு யாருக்கு எப்படி சரியான இடத்தில் அந்த ஓட்டை பதிவு செய்ய வேண்டும், உங்கள் கடமையை ஆற்ற வேண்டும் என்று மனதில் வைத்துக்கொண்டு சரியான முறையில் பதிவு செய்து சரியான நபரை தேர்ந்தெடுத்து அரசு கட்டில் அமர வைக்க வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். அனைவரும் வாரீர், அணிதிரண்டு வாரீர். 2013 TET நலச்சங்க தலைவர் இளங்கோவன் முன்னிலையில் நடக்கவிருக்கும் இந்த திருச்சி போராட்டத்திற்கு உங்கள் அனைவரையும் எதிர்பார்ப்புடன் காத்துக் கொண்டிருக்கிறோம். நன்றி.